S I R வந்து சிறுபான்மைக்கு எதிரானது, இந்த திசை திருப்புற வேலையை நிறுத்திட்டு மக்களுக்கு இந்த S I R பற்றி நல்ல விதமாக எடுத்து சொல்லுங்கள். நீங்கள் பாஜகவை எதிர்ங்க, உங்களை வேணான்னு சொல்லலை. பாஜகவை எதிர்க்கக்கூடிய வலிமை உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக எதிர்க்கலாம். அரசியல் ரீதியாகவோ அல்லது சித்தாந்தம் ரீதியாகவோ எந்த வகையிலும் நீங்கள் எதிர்ப்பதை இங்கே யாரும் மறுக்கலை. திருடனுக்கு தேள் கொட்டியதைப் போல இன்று திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் பதற்றத்தில் இருக்கின்றன. பீகாரில் பப்பு பதறினார், தமிழகத்தில் அப்பா பதறுகிறார். ஸோ அதனால் S I R என்பது வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று. அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்னு கூட்டணிக்கு வராதவங்கெல்லாம் கோழை அப்படின்னு உண்மையிலேயே சொல்லணும்னா கூட்டணிக்கு வராதவர்கள் தான் இந்த எஸ்ஐஆரை எதிர்கொள்ளப் போகிறவர்கள். இந்த S I R என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு களத்தில் நிற்கிறவர்கள். இந்த கோழைகள் தான் ஒன்றா சேர்ந்து உக்காந்து ஐயோ என்ன நம்ம என்ன பண்ணுறது, நம்ம ஓட்டெல்லாம் போயிடுமே, நம்ம மறுபடியும் முதலமைச்சர் ஆக முடியாதே, நான் மறுபடியும் எம்எல்ஏ ஆக முடியாதே அப்படிங்கிற பதட்டத்தில் இருக்கக்கூடிய கோழைகள் தான் அறிவாலயத்தில் ஒன்று கூடி S I R பற்றி ஒரு அவதூறு கருத்துக்களை பரப்பி வருகிறார். S I R என்பது குறித்து தவறான வதந்திகளை பரப்பக்கூடிய முதலமைச்சராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவதூறு கருத்துக்களை பரப்பக்கூடிய வதந்திகளை பரப்பக்கூடிய நபர்கள் மீது மத்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும். இது சிறுபான்மையினருக்கு எதிரானது எதிரானதுன்னு சொல்லி இங்கே ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் மீது மத்திய அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அன்பார்ந்த தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் S I R என்று தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்க இருக்கக்கூடிய ஒரு ஐந்து மாதங்களே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் எதற்காக இங்கே அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னா, இது வந்து இந்த மாநிலம் மட்டுமல்ல, பீகார்லேயும் அறிவிச்சிருக்கிறாங்க தேர்தலுக்கு முன்னாடி. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான போலி வாக்காளர்கள் கண்டறியப்பட்டிருக்கிறார்கள். ஸோ அந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போலி வாக்காளர்கள், இறந்தவர்களுடைய ஓட்டுக்கள், அது மட்டும் இல்லாமல் இப்போ சொந்த ஊரில் ஒருத்தர் இருப்பார், அவர் பணியின் காரணமாக வேறு ஒரு ஊரில் போய் அவர் அங்கே குடியேறி இருப்பார். ஸோ அங்கே ஒரு ஓட்டு இருக்கும், சொந்த ஊரில் ஒரு ஓட்டு இருக்கும். ஸோ அந்த இரட்டை வாக்குரிமையை வந்து சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டது தான் இந்த S I R. திமுகவிற்கு எஸ்ஐஆரை பார்த்து ஏன் பயம் அப்படின்னா, திருடனுக்கு தான் வந்து ஒரு பயம் இருக்கணும். இன்றைக்கி திருடனுக்கு தேள் கொட்டியது போல திமுகவிற்கும் திமுகவை சார்ந்த கூட்டணி கட்சிகள்லாம் இன்றைக்கி எஸ்ஐஆர்னாலே வந்து ஒரே பதறாங்க. பீகாரில் தான் பப்பு பதறாருன்னு பார்த்தா தமிழ்நாட்டில் நம்ம அப்பா பதறாரு. இவர் வந்து பாஜகவை எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை இவர் உருவாக்குறாரு. அதாவது பாஜகவை இவர் எதிர்க்கிறாராமா, அதனால் வந்து எஸ்ஐஆரை இவர் எதிர்க்கிறாராம். சரி, நீங்கள் எதிர்த்துட்டு போங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த S I R பற்றி ஒரு அவதூறான ஒரு வதந்தியை பரப்புகிறார் ஸ்டாலின் அவர்களும் அவர் சார்ந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்களும்.
என்ன சொல்கிறாங்க, இது வந்து சிறுபான்மையினருக்கு எதிரானது, சிறுபான்மையினுடைய வாக்குகளை, சிறுபான்மையினுடைய அந்த குறிப்பிட்ட வாக்குகளை வந்து மொத்தமாக கொத்தா அப்படியே பறிச்சிருவாங்க, வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான கருத்துக்களை பரப்பக்கூடிய முதலமைச்சர் மீது வந்து மத்திய அரசு ஒரு உரிய நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா ஒரு கருத்துக்களை பரப்பினாலே, ஒரு கருத்துக்களை பேசினாலே வதந்தி அப்படின்னு சொல்கிறார் இவர். அது மட்டும் இல்லாமல் அவதூறு என்று பலர் இங்கே கைது செய்யப்படுகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் இவர் பரப்புறது தான் வந்து வதந்தி, இவர் பேசுறது தான் வந்து அவதூறு. S I R பற்றி அவர் வந்து பேசக்கூடிய அனைத்து கருத்துக்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதற்றத்தையும் ஒரு வதந்தியும் பரப்பக்கூடிய சூழலை தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஸ்டாலின் அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அவர் மட்டும் இல்லாமல் அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா திமுகவிற்கு முட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிற பேரில் S I ஆரை எதிர்க்கிறாங்களாம். அவங்க சொல்லக்கூடிய எல்லா செய்திகளும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சிறுபான்மையினருக்கு எதிரான, இன்னும் சிறுபான்மையினருக்கு எதிரான எவ்வளோ நாளைக்கு தான் இந்த தமிழ்நாட்டில் கம்பு சுத்த போகிறீங்க? அப்படி ஒரு வேளை நீங்கள் சொல்கிறதே உண்மையாக வச்சுப்போமே, அப்படி இருந்ததுன்னா அதை யாராவது ஏற்றுப்பாங்களா? உங்களோட சேர்ந்து நானும் அதை எதிர்க்கிறேன். ஆனால் அப்படி அல்ல அந்த S I R என்பது. நான் ஏற்கனவே சொன்னது போல் இரட்டை ஓட்டு, கள்ள ஓட்டு, இந்த மாதிரியான இருக்கக்கூடிய வாக்குகளை தான் வந்து சீர்படுத்துவதற்காகத்தான் இந்த S I R அறிவிக்கப்பட்டிருக்கிறதே தவிர, ஏன்னா இந்த கள்ள ஓட்டு போடுற குரூப்புக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த S I ஆரை பார்த்து ஒரு பயம் இருக்கும். நான் கொத்து கொத்தாக கள்ள ஓட்டு போட்டு ஜெயித்தவங்க தான் இன்றைக்கி ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க. இந்த கள்ள ஓட்டெல்லாம் போயிடுச்சுன்னா நம்மளால் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பதற்றம். அந்த பதற்றத்தில் தான் இன்றைக்கி S I ஆரை எதிர்க்கிறாங்க. சரி, இந்த கூட்டணி கட்சிகளுக்கு தான் ஏதாவது ஒரு புத்தி இருக்குமான்னு பார்த்தா, தமிழ்நாட்டில் இமாலய ஊழல், கே என் நேரு அவர்களுடைய துறையில் மிகப்பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்கு. ஆனால் அதை பற்றி பேசுறதுக்கு இங்கே யாருக்கும் துப்பு இல்லை. இந்த கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னா, ஏங்க கே என் நேரு அவர்கள் மீது வந்து ஒரு புகார் எழுந்திருக்கிறது, அதுவும் இடி வந்து ஆதாரத்தோடு எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் இதனுடைய உண்மைத்தன்மை வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு F I R போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஒரு மணல் குவாரி ஊழல் நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஊழல்லாம் நடந்திருக்கு. ஆனால் இதை குறித்தெல்லாம் வந்து பேசாத திமுக, மதிமுக, கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ், அப்புறம் இந்த ஜாதி கட்சிகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி முட்டு கொடுக்குறாங்களாம். அதாவது ஸ்டாலின் தான் வந்து அவருடைய ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலங்களை மறைக்கிறார் அப்படிங்கிறதுக்காக அந்த S I R எதிர்க்கிறார் அப்படின்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் இந்த முட்டு கொடுக்குற கட்சியெல்லாம் சேர்ந்து ஒத்து ஊதுறாங்க பார்த்தீங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜனநாயக விரோதமான கூட்டணி தான் இந்த கூட்டணி.
மீண்டும் நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா, S I R என்பது குறித்து தவறான வதந்திகளை பரப்பக்கூடிய முதலமைச்சராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவதூறு கருத்துக்களை பரப்பக்கூடிய, வதந்திகளை பரப்பக்கூடிய நபர்கள் மீது மத்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும். இது சிறுபான்மையினருக்கு எதிரானது எதிரானதுன்னு சொல்லி இங்கே ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் மீது மத்திய அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இதை தவிர வேறு வழி கிடையாது. இன்னும் வந்து எத்தனை நாளைக்கு தான் சிறுபான்மை சிறுபான்மைன்னு சொல்லி நீங்கள் இதே கம்பு சுற்றிக்கிட்டே இருப்பீங்க? சிறுபான்மை உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? வாய்ப்பே இல்லை ராஜா. ஏன்னா சிறுபான்மை மக்களுக்கு நீங்கள் ஏற்படுத்திய, நீங்கள் இழைத்த அநீதிகள்லாம் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. அதனால் சிறுபான்மை மக்களை வந்து தாஜா பண்ணணுங்கிறதுக்காக இன்றைக்கி S I R வந்து சிறுபான்மைக்கு எதிரானது இந்த திசை திருப்புற வேலையை நிறுத்திட்டு மக்களுக்கு இந்த S I R பற்றி நல்ல விதமாக எடுத்து சொல்லுங்கள். நீங்கள் பாஜகவை எதிர்ங்க, உங்களை வேணான்னு சொல்லலை. பாஜகவை எதிர்க்கக்கூடிய வலிமை உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக எதிர்க்கலாம். அரசியல் ரீதியாகவோ அல்லது சித்தாந்தம் ரீதியாகவோ எந்த வகையிலும் நீங்கள் எதிர்ப்பதை இங்கே யாரும் மறுக்கலை. ஆனால் தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கிற இந்த S I R அப்படிங்கிற இந்த ஒரு அற்புதமான ஒரு சீர்திருத்தத்தை சீர்குலைக்கும் வகையில் திமுகவும் அதை சார்ந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள், இந்த கூட்டணி கட்சிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே வந்து ஒரு கோழை அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஆர்எஸ் பாரதி வந்து சொல்கிறாரு, இந்த அவங்க ஒரு கூட்டம் ஒன்று நடத்துனாங்க, அதாவது இந்த S I R பற்றி அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்னு, கூட்டணிக்கு வராதவங்கெல்லாம் கோழை அப்படின்னு. உண்மையிலேயே சொல்லணும்னா கூட்டணிக்கு வராதவர்கள் தான் இந்த எஸ்ஐஆரை எதிர்கொள்ளப் போகிறவர்கள். இந்த S I R என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு களத்தில் நிற்கிறவங்க. இந்த கோழைகள் தான் ஒன்றா சேர்ந்து உக்காந்து, ஐயோ என்ன நம்ம என்ன பண்ணுறது, நம்ம ஓட்டெல்லாம் போயிடுமே, நம்ம மறுபடியும் முதலமைச்சர் ஆக முடியாது, நான் மறுபடியும் எம்எல்ஏ ஆக முடியாது அப்படிங்கிற பதட்டத்தில் இருக்கக்கூடிய கோழைகள் தான் அறிவாலயத்தில் ஒன்று கூடி S I R பற்றி ஒரு அவதூறு கருத்துக்களை பரப்பி வருகிறார்கள். ஸோ அதனால் தேர்தல் ஆணையம் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவதூறு கருத்துக்களை பரப்பக்கூடியவர்கள் எந்த நபராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன்பாக தண்டிக்கப்பட வேண்டும். மீண்டும் சொல்கிறோம், S I R என்பது ஒரு நல்ல அறிவிப்பு. தமிழ்நாட்டில் இரட்டை வாக்குரிமை பலருக்கு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இங்கே கள்ள வாக்குகளும் இருக்கிறது. இறந்தவர்களுடைய வாக்குகளை பலரும் வாக்களித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது கடந்த காலங்களில் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அதனால் மக்கள் எல்லாரும் வந்து ஆதரவு கொடுப்போம். நம்ம யாரும் இதில் அச்சப்படுறதுக்கு எந்த ஒரு பயமும் நமக்கு கிடையாது. இதில் நம்ம அச்சப்பட வேண்டியும் கிடையாது. ஏன்னா வந்து மறுபடியும் வந்து இந்த எஸ்ஐஆரை பற்றி நான் மறுபடியும் மறுபடியும் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதை வந்து ஒரு தவறான ஒரு சித்தரிப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய திமுகவிற்கு மக்கள் தான் வந்து தகுந்த பாடத்தை புகட்ட வேண்டும். திருடனுக்கு தேள் கொட்டியதைப் போல இன்று திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் பதற்றத்தில் இருக்கின்றன. பீகாரில் பப்பு பதறினார், தமிழகத்தில் அப்பா பதறுகிறார். ஸோ அதனால் S I R என்பது வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று. இங்கே சிறுபான்மை அரசியல் செய்யக்கூடிய இந்த திமுகவும் திமுகவை சார்ந்திருக்கக்கூடிய இந்த தொங்கு சதிகள் கட்சி, இந்த திமுகவில் நடக்கக்கூடிய அவலங்களை எல்லாம் கேட்கறதுக்கு துப்பு கிடையாது. இந்த துப்பற்றவர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் போல S I R வந்து மக்களுக்கு எதிரானது என்பதைப் போல சித்தரிக்கக்கூடிய இந்த கயவர்களை மக்கள் அடையாளம் காண வேண்டும். தேர்தல் ஆணையம் இவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த வீடியோவின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.